காசாவில் போரிட முடியாது. இஸ்ரேல் வீரர்களால் பிரதமர் நெதன்யாகுவுக்கு பெரிய சிக்கல். பாலஸ்தீனத்தின் காசா பகுதியில் ஹமாஸ் அமைப்புக்கு எதிராக இஸ்ரேல் கடந்த ஓராண்டுக்கு மேலாக போர் நடத்தி வருது. இந்த போர்ல இன்னும் இஸ்ரேல் வெற்றி பெறாத நிலையில அந்த நாட்டு ராணுவ வீரர்கள் காசாவில் போர் புரிய மறுப்பதாக திடுக்கிடும் தகவல் வெளியாகியுள்ளது. இதனால பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு பெரிய சிக்கல் உருவாகியுள்ள நிலையில இஸ்ரேல் வீரர்கள் போர் புரிய மறுப்பது ஏன் என்பது பற்றிய திடுக்கிடும் தகவல் வெளியாகியுள்ளது. பாலஸ்தீனத்தின் காசா பகுதியில் ஹமாஸ் அமைப்பினர் செயல்பட்டு வருகின்றனர். இந்த ஹமாஸ் அமைப்பினரை இஸ்ரேல் பயங்கரவாதிகள் என அடையாளப்படுத்தியுள்ளது. இதற்கு ஹமாஸ் மற்றும் இஸ்ரேல் இடையே காலங்காலமாக நடந்த ஒரு மோதல் தான் காரணமாகும். இதற்கிடையே தான் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி இஸ்ரேல் மீது ஹமாஸ் அமைப்பினர் ஏவுகணை தாக்குதல் நடத்தினர். இஸ்ரேலுக்குள்ள நுழைஞ்சு அந்த நாட்டு மக்களை பிணைய கைதிகளாக பிடிச்சு சென்றார்கள். இதுல மொத்தம் 1200 இஸ்ரேலியர்கள் பலியாகினர். இதனால கடும் கோபமடைஞ்ச இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு போர அறிவிச்சார். பாலஸ்தீனத்தின் காசா மீது வான்வெளி மற்றும் தரைவழி தாக்குதலை இஸ்ரேல் தொடங்கியது. இந்த போர் ஓராண்டை கடந்தும் தொடர்ந்து வருகிறது. தற்போது வரை 40,000க்கும் அதிகமான மக்கள் பலியாகியுள்ளாங்க. அதோடு 50,000க்கும் அதிகமானவர்கள் காயமடைந்திருக்காங்க. அது மட்டுமின்றி ஏராளமானவர்கள் வீடுகளை இழந்திருக்காங்க. இந்த போரை கைவிட்டு பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண வேண்டும் என்று இஸ்ரேலுக்கு பல நாடுகள் கோரிக்கை வைத்து வருகிறது. ஆனா இஸ்ரேல் அதனை கேட்காம போரை தொடர்ந்து நடத்துகிறது. இஸ்ரேலை பொறுத்த மட்டும் காசாவில் செயல்பட்டு வரும் ஹமாஸ் அமைப்பு பெரும் அச்சுறுத்தலாக உள்ளது. இதனால இந்த போரை சாதகமாக வைத்து ஹமாஸ் அமைப்பை முற்றிலுமாக ஒழித்து கட்டிவிட வேண்டும் என்பதில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு உறுதியாக உள்ளார். இத்தகைய சூழலில் தான் காசாவில் போர் புரிய இஸ்ரேல் ராணுவ வீரர்கள் மறுத்து வருவதாக பல்வேறு செய்திகள் வெளியாகியுள்ளது. காசாவில் ஹமாஸ்க்கு எதிரான போர் என்பது இப்போதைக்கு முடியாது என்பதால இஸ்ரேல் வீரர்கள் சோர்வடைந்து போரிட மறுப்பதாக சொல்லப்படுகிறது. இது தொடர்பாக அமெரிக்காவில் வெளியாகும் வாஷிங்டன் போஸ்ட் பத்திரிகை காசா மீதான தொடர் போரால இஸ்ரேல் வீரர்கள் சோர்வடைந்துள்ளனர். இந்த போர் ஓராண்டை கடந்தும் தொடர்வதால அவர்கள் நீண்டகால போரை விரும்பவில்லை என செய்தி வெளியிட்டுள்ளது. இதை தவிர ஓராண்டு கடந்த போரால இஸ்ரேலிய வீரர்கள் மனசோர்வை அடைந்துள்ளனர். அதோடு மன உளைச்சலுக்கும் ஆளாகியுள்ளனர். இதனால பல வீரர்கள் மனநலம் மற்றும் உளவியல் ஆலோசனைகளை கேட்பதாகவும் சிலர் மன உளைச்சல் தாங்க முடியாம தற்கொலை செய்வதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதே போல இஸ்ரேலில் 80,000 வீரர்கள் ரிசர்வ் முறையில வைக்கப்பட்டுள்ளனர். இவர்களும் தற்போது போர விரும்பவில்லை. சிலர் தொடர்ந்து 5 மாதம் போரில் ஈடுபட்டு நாடு திரும்பிய பிறகு மீண்டும் போரிட செல்ல மறுக்கின்றனர். இதனால ஒரு படைக்கு 12 வீரர்கள் இருந்த நிலையில தற்போது 5 முதல் 7 வீரர்கள் மட்டுமே உள்ளனர். இது போரில் ஈடுபட்டுள்ள வீரர்களுக்கு கூடுதல் நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது. இதனால இஸ்ரேல் தொடர்ந்து காசாவில் போரை தொடர வேண்டும் என்றால் கூடுதலாக படை வீரர்கள் வேண்டும். ஆனால் தற்போது இஸ்ரேல் தொடர்ந்து காசாவில் போரை தொடர வேண்டும் என்றால் கூடுதலாக படை வீரர்கள் வேண்டும். ஆனால் தற்போது இஸ்ரேல் நாட்டு படை வீரர்கள் போரிட தயக்கம் காட்டி வருகின்றனர். அது தவிர புதிதாக ராணுவத்தில் ஆட்சேர்ப்பு நடவடிக்கை என்பது இஸ்ரேல் நாட்டில் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. இஸ்ரேல் நாட்டின் ராணுவ சட்டப்படி அந்த நாட்டைச் சேர்ந்த யூத மதத்தைச் சேர்ந்த ஆண்கள் 3 ஆண்டுகளும் யூத பெண்கள் 2 ஆண்டுகளும் ராணுவ சேவையை கண்டிப்பாக ஆற்ற வேண்டும். அதே போல விடுதலை மற்றும் டஸ் பிரிவை சேர்ந்த மக்களும் கட்டாயம் இஸ்ரேல் ராணுவத்தில் சேர்ந்து செயல்பட வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அந்த ஆட்சேர்ப்பு நடவடிக்கையிலும் 15% வரை சரிவு என்பது ஏற்பட்டுள்ளது. இதனால போருக்கு தேவையான வீரர்கள் இன்றி இஸ்ரேல் பிரச்சனையை எதிர்கொள்ள தொடங்கியுள்ளது. இதனால இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு பெரும் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இருப்பினும் தற்போது இஸ்ரேல் வீரர்கள் காசா மீதான போர் மற்றும் லெபனானில் இருந்து குடைச்சல் தந்த ஹிஸ்புல்லாக்களுக்கு எதிராகவும் போர தொடங்கியுள்ளன. இதனால இஸ்ரேல் படை வீரர்கள் இரண்டு நாடுகளிலும் குவிக்கப்பட்டனர். ஆனா இந்த அமெரிக்கா மற்றும் பிரான்ஸ் மத்தியஸ்தகம் செய்த நிலையில இஸ்ரேல் லெபனான் இடையான போர் நிறுத்த ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. இதனால லெபனானில் இருந்து இஸ்ரேல் படை வீரர்கள் இஸ்ரேல் திரும்ப உள்ளனர். இது ஒரு வகையில ஆறுதலாக இருக்கிற நிலையில அங்கிருந்து திரும்பும் வீரர்களை மீண்டும் காசாவுக்கு நெதன்யாகு அனுப்பலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுது. பெர்லின், லண்டன், வாஷிங்டன்ல உங்களின் அலறல் கேட்கும். இஸ்ரேலுக்கு Iran அடித்த எச்சரிக்கை மணி. ஆம், இஸ்ரேல் மீது மூன்றாம் கட்ட தாக்குதலை நடத்த தயாராகியுள்ளதாக Iran தெரிவித்துள்ளது. இஸ்ரேலுடன் மத்திய கிழக்கு நாடுகள் செய்த எந்த ஒப்பந்தத்தையும் இதில் மதிக்க மாட்டோம் என்று Iran தெரிவித்துள்ளது. பெர்லின், லண்டன் மற்றும் வாஷிங்டன்ல உங்களின் அலறல் கேட்கும் என்று இஸ்ரேலுக்கு Iran எச்சரிக்கை விடுத்துள்ளது. Iran விரைவிலேயே இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்த வாய்ப்புள்ளதாக கூறப்படும் நிலையில இதற்காக இஸ்ரேல் தயார் நிலையில் இருப்பதாக கூறப்படுகிறது. இஸ்ரேல் தனது எல்லையில அயன்டோம்களையும் நகர்த்தி வருகிறது. அயன்டோம் தடுக்கு என்றாலும் 10 நொடிக்கு 20க்கும் மேற்பட்ட ஏவுகணைகள் ஒரே நேரத்தில் வந்தா அதனால எதிர்கொள்ள முடியாது. முக்கியமாக அயன்டோம் முழுமையாக ஏவுகணைகளை பயன்படுத்திய பின் அடுத்த லோடிங் நடக்க 10 நிமிடங்கள் வரக்கூட ஆகும். இடைப்பட்ட நேரத்தில் ஏவுகணைகள் வந்தா அதை இஸ்ரேல் தடுக்க முடியாது. இதனால கூடுதல் அயன்டோம்களை இஸ்ரேல் எல்லைக்கு நகர்த்தி வருகிறது. இது போன்ற நேரங்களில் இஸ்ரேல் மற்ற ஏவுகணை தடுப்புகள் அமெரிக்கா அளித்துள்ள ஏவுகணை தடுப்புகள் உதவும். இதற்காக அமெரிக்காவின் எல்லை பாதுகாப்பு அமைப்புகளையும் இஸ்ரேல் எல்லையில களமிறக்கியுள்ளது. கடந்த சில நாட்களுக்கு முன் ஈரானை கடுமையாக தாக்கிவிட்டதாகவும் அவர்களின் ஏவுகணைகளை நிர்மூலம் செய்துவிட்டதாகவும் இஸ்ரேல் கூறியது. சமீபத்தில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஈரானின் ரேடார் சிஸ்டங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதனால Iran உள்ளே வரக்கூடிய போர் விமானங்கள் கண்டுபிடிக்க முடியாத நிலை ஏற்பட்டதான். அதோடு இல்லாம Iran தங்களின் சொந்த போர் விமானங்களை ரேடார் மூலம் வழிகாட்ட முடியாத நிலை ஏற்பட்டிருக்கான். 400க்கும் மேற்பட்ட ஏவுகணைகளை அழித்து விட்டோம், ஈரானிடம் அதற்கு மேல் ஏவுகணை இல்லை என்று இஸ்ரேல் கூறி வந்தது. இந்த நிலையில் தான் எங்களிடம் 400 ஏவுகணை தான் இருக்கிறது என்று சொல்கிறீர்களா? பார்க்கலாம், எங்களிடம் எத்தனை உள்ளது என்பதை பொறுத்திருந்து என்று Iran நேரடியாக சவாலிட்டுள்ளது. சமீபத்தில் தான் Iran மீது இஸ்ரேலின் 3 துல்லிய தாக்குதலை இஸ்ரேல் நடத்தியுள்ளது. 100க்கும் மேற்பட்ட விமானங்களை களமிறக்கி இந்த தாக்குதலை இஸ்ரேல் நடத்தியுள்ளது. இதுல அமெரிக்காவிடமிருந்து வாங்கிய அதிநவீன F-35 உட்பட நவீன விமானங்களை இஸ்ரேல் பயன்படுத்தியுள்ளது. மொத்தம் 2000 கிலோமீட்டர் பயணத்தை மேற்கொண்டு இந்த தாக்குதலை இஸ்ரேல் நடத்தியுள்ளது. குறிப்பாக ஈரான்ல மக்கள் வசிக்கும் பகுதியில் குறிவைக்காம ராணுவ இலக்குகளை தாக்கியுள்ளது இஸ்ரேல். அணு மற்றும் எண்ணெய் உற்பத்தி மையங்களை தவிர்த்து மேற்கொண்டு மோதல் தவிர்க்கும் விதமாக israel Iran மீது தாக்குதல் நடத்தியுள்ளது. இஸ்ரேல் வெளியிட்ட ஊடக அறிக்கையின்படி இஸ்ரேலிய ராணுவம் ஈரானின் ராணுவ தளங்களை மட்டுமே கவனம் செலுத்தியது. இரண்டு நாடுகளுக்கு இடையான மோதல் மேலும் அதிகரிப்பதை தடுக்க அணு மற்றும் எண்ணெய் மையங்களை தவிர்த்து இஸ்ரேல் ஜாக்கிரதையாக தாக்குதல் நடத்தியுள்ளது. முன்னதாக ஈரானில் எண்ணெய் அல்லது அணுசக்தி நிலையங்களை தாக்குவதை விட ராணுவ தளவாடங்களை தாக்குவதற்கு தயாராக இருப்பதாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அமெரிக்க அதிபர் பிடனிடம் தெரிவித்திருந்தார். முழு அளவிலான போரை தடுக்கும் நோக்கில மிகப்பெரிய பதிலடியை கொடுக்காம மிதமான பதிலடியை கொடுக்க வேண்டும் என்று பிடன் நெதன்யாகுவிடம் தெரிவித்திருந்தார். அதன்படியே தற்போது இஸ்ரேல் லேசான தாக்குதலை நடத்தியுள்ளது. இதையடுத்துதான் இஸ்ரேலுக்கு எதிராக நவீன ராட்சச ஆயுதங்கள், பயங்கர கருவிகளை களமிறக்கப் போகிறோம் என்று Iran தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக இஸ்லாமிய நாடுகளுக்கு Iran தெரிவித்துள்ளதாம். புதிய நவீன ஆயுதங்களை இடமாற்றி வருகிறோம். எங்களுடைய தாக்குதல் இந்த முறை பயங்கரமாக இருக்கும். நவீன ராட்சச கருவிகள் தாக்குதலுக்கு தேவையான இடத்துக்கு இடமாற்றம் செய்யப்படும். இந்த முறை எங்களுடைய தாக்குதல் புதிய திட்டத்தோடு புதிய அணுகுமுறையோடும் இருக்கும் என்று இஸ்லாமிய நாடுகளுக்கு Iran தெரிவித்துள்ளதாம். இது தொடர்பாக Iran அரசு சார்பாக இஸ்லாமிய நாடுகளுக்கு ராஜாங்க ரீதியாக மெசேஜும் அனுப்பப்பட்டுள்ளதான். Iran தாக்குதல். Iran மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்திய நிலையில இஸ்ரேல் மீது Iran இரண்டாம் கட்ட தாக்குதலை நடத்த உள்ளதாம். இத்தனை நாட்கள் Iran அமைதியாக இருந்தது. ஹிஸ்புல்லா போன்ற அமைப்புகளை வைத்து பிராக்சி வார், அதாவது நேரடியாக போர் நடத்தாம மறைமுகமாக இஸ்ரேலை தாக்கி வந்தது. இதற்கிடையில் தான் கடந்த மாத தொடக்கத்தில் மிகப்பெரிய அளவில் இஸ்ரேலை நேரடியாக Iran தாக்கியது. இதற்கு இஸ்ரேலும் பதிலடி கொடுத்தது. சமீபத்தில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஈரானின் ரேடார் சிஸ்டங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதனால தான் Iran உள்ளே வரக்கூடிய போர் விமானங்களை கண்டுபிடிக்க முடியாத நிலை ஏற்பட்டிருக்கு என்கிறார்கள். ஆனாலும் போர் நிறுத்தம் தொடங்கிய போதும் லெபனான் மீது மீண்டும் தாக்குதல் நடத்திய இஸ்ரேல் போர் நிறுத்தம் அறிவித்த ஒரு நாளைக்கு பிறகு இந்த தாக்குதல் சம்பவம் அரங்கேறியுள்ளது. இந்த தாக்குதலில் இருவர் காயம் ஏற்பட்டது. ராக்கெட் சேமிப்பு கிடங்கு ஒன்றில் ஹிஸ்புல்லா நடவடிக்கைகளை உறுதிப்படுத்தியதால தெற்கு லெபனான் மீது தாக்குதல் நடத்தியதா இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் மற்றும் ஹிஸ்புல்லா இடையே போர் நிறுத்தம் அறிவித்த ஒரு நாளைக்கு பிறகு இந்த தாக்குதல் சம்பவம் அரங்கேறியுள்ளது. இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் உயிரிழப்பு ஏற்பட்டுள்ளதா என்பது பற்றி இதுவரை எந்த தகவலும் வெளியாகவில்லை. போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறியதாக குற்றஞ்சாட்டிய இஸ்ரேல் அவர்கள் எந்த தகவலும் வழங்கவில்லை என்று கூறியது. குறித்து லெபனான் செய்தி நிறுவனம் வெளியிட்டுள்ள தகவலில் இந்த தாக்குதலில் இருவருக்கு காயம் ஏற்பட்டுள்ளது. அமெரிக்கா மற்றும் பிரான்ஸ் நாடுகள் மேற்கொண்ட நடவடிக்கை காரணமாக போர் நிறுத்த உடன்படிக்கை மேற்கொள்ளப்பட்டது. அதன்படி 2 மாத போர் நிறுத்த காலத்தில் ஹிஸ்புல்லா போராளிகள் லிட்டானி ஆற்றின் வடக்கே திரும்ப பெற வேண்டும் மற்றும் இஸ்ரேலிய படைகள் தங்கள் பக்கம் திரும்ப வேண்டும். எல்லையில சர்ச்சைக்குரிய பகுதியில் லெபனான் துருப்புகள் மற்றும் ஐநா அமைதி காக்கும் படையினர் ரோந்து செல்வர். இஸ்ரேல் மற்றும் ஹிஸ்புல்லா இடையே ஒரு வாரத்துக்கு மேலாக மோதல் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் தான் போர் நிறுத்தத்தின் இரண்டாவது நாளில் எல்லைக்கு அருகில் உள்ள மார்கபாவில் பொதுமக்களை குறிவச்சு இஸ்ரேல் துப்பாக்கிச்சூடு நடத்தியதா லெபனான் செய்தி நிறுவனம் தெரிவிச்சிருக்கு. முக்கியமாக சவுத் கொரியா கட்டாய ராணுவ பணியை தவிர்க்க திட்டம் போட்ட இளைஞர்கள் நண்பரோடு சிறையில் அடைச்ச அரசு. தென்கொரியாவில் கட்டாய ராணுவ பயிற்சியை தவிர்க்க வித்தியாச முயற்சியில் இறங்கிய இளைஞரையும் ஐடியா தந்த நண்பரையும் அந்த நாட்டு அரசு சிறையில் அடைச்சிருக்கு. தென்கொரியாவில் கட்டாய ராணுவ பணியிலிருந்து தப்பிக்க வித்தியாசமான முயற்சியில் இறங்கிய இளைஞரை பிடித்து அரசு சிறையில் அடைத்த சம்பவம் அரங்கேறி இருக்கிறது. தென்கொரியாவை பொறுத்தவரை 15 வயதுக்கு மேற்பட்ட ஆண்கள் குறைந்தபட்சம் 2 வருடமாவது இராணுவத்தில் கட்டாயம் பணியாற்ற வேண்டும். பிரபல தென்கொரிய BTS குழு உறுப்பினர் ஜேஜோ கடந்த அக்டோபர்ல கட்டாய ராணுவ பணியை நிறைவு செஞ்சிருந்தார். இவ்வாறு இருக்க இந்த கட்டாய ராணுவ பணியில நாட்டமில்லாத 26 வயது தென்கொரிய இளைஞர் இதிலிருந்து தப்பிக்க தனது நண்பரிடம் ஒரு யோசனை கேட்டிருக்கிறார். அவரோ உட்கொள்ளும் தண்ணீர் மற்றும் உணவின் அளவை இரட்டிப்பாக்கி உடல் எடையை கூட்டுமாறு கூறியிருக்கிறார். அதன்படி ராணுவ உடற்தகுதி தேர்வுல தேர்ந்தெடுக்கப்படாமல் இருக்க அதற்கு ஒரு வாரத்துக்கு முன்னதாக தனது உணவை 2 மடங்காக பெருக்கி தனது உடல் எடையை 120 கிலோவாக அதிகப்படுத்தினார். இது ராணுவ உடற்தகுதி தேர்ச்சியில தேர்ச்சி பெறாமல் இருப்பதற்கான எடையாகவும் அமைந்தது. பின்னர் இந்த விவரம் தெரிய வந்து சியால் நீதிமன்றத்தில் இது விசாரணைக்கு வந்தது. அந்த விசாரணையில அவர் நண்பர் தான் இத்தகைய யோசனை பரிந்துரைத்தார் என்று தெரிய வர அவரோ தான் இதை விளையாட்டாக சொன்னதாக விளக்கினார். இருந்தாலும் அவரின் நண்பருக்கு 6 மாத சிறை தண்டனை வழங்கப்பட்டது. மேலும் இந்த செயலில் ஈடுபட்ட இளைஞருக்கு சிறை தண்டனை 1 வருடம் வழங்கப்பட்டது. தென்கொரியாவில் இது போன்ற விஷயம் நடப்பது இது ஒன்றும் முதல் முறை அல்ல. ஏற்கனவே 2018 கல்லூரி மாணவர்கள் இந்த கட்டாய ராணுவ பணியை தவிர்க்க வேண்டும் என்று உடல் எடையை கூட்டிய சம்பவம் நடந்திருக்கிறது. முக்கியம் பசியால் வாடும் பாலஸ்தீன மக்கள். உணவுக்கு பதிலாக மணல் மூட்டைகளை அனுப்பிய இஸ்ரேல் ராணுவம். பசியால் வாடும் பாலஸ்தீன மக்களுக்கு உணவுக்கு பதிலாக மணல் மூட்டைகளை அனுப்பிய இஸ்ரேல் ராணுவத்தின் செயல் அனைவரின் மத்தியிலும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. பாலஸ்தீன மக்களுக்கு இஸ்ரேல் ராணுவத்தினர் அனுப்பிய உணவுப் பொருட்களில் ஒன்றான சர்க்கரை பைகளில் வெறும் மணலை நிரப்பட்டிருந்த சம்பவம் இந்த காணொலி இணையதளங்களில் வைரலாகி வருகிறது. மேலும் இந்த சம்பவத்துக்கு சமூக ஆர்வலர்கள் மத்தியில கடும் கண்டனங்கள் வலுத்துள்ளது. பாலஸ்தீன அகதிகளுக்கான ஐநா நிவாரணம் மற்றும் பணி நிவாரணம் சமீபத்தில் காசாவின் மக்கள் தொகையில 6% மட்டுமே உணவுப் பொருட்கள் பெறுவதாக அறிவித்திருந்தது. மேலும் இஸ்ரேலின் போர் முற்றுகையால அத்தியாவசிய பொருட்கள் நாட்டுக்குள் நுழைவதை கடுமையாக கட்டுப்படுத்தியுள்ளது. காசாவில் செப்டம்பர் மாதத்தில் மட்டும் 18 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் கடுமையான பசியால வாடி வருவதா ஐநா எச்சரித்துள்ளது. இதே போல நார்வேயை சேர்ந்த அகதிகள் கவுன்சில காசா மக்களுக்கு கிடைக்கும் 83% மனிதாபிமான உதவிகளை தடுத்து வருவதால காசா மக்கள் மேலும் அதிருப்தி அடைந்துள்ளனர். உணவு உரிமைக்கான ஐநாவின் சிறப்பு ஆய்வாளர் மைக்கேல் பேக்கரி நவம்பர் 25 அன்று ஐநா அவையில ஒரு அறிக்கையை சமர்ப்பித்தார். அந்த அறிக்கையில முற்றுகையிடப்பட்ட பகுதியில் உள்ள உணவு பற்றாக்குறை மற்றும் மோசமான சுகாதார நிலைமைகள் இஸ்ரேலிய ராணுவத்தால பாலஸ்தீனர்கள் உயிருக்கு எவ்வாறு கடுமையான அச்சுறுத்தல்கள் ஏற்படுத்துகின்றன என்பதை காட்டுகிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மாதிரியான இஸ்ரேலின் நடவடிக்கையால துப்பாக்கி குண்டுகளால உயிரிழந்ததை விட பசியால அதிக பேர் பலியாகியுள்ளதாக அறிக்கைகள் தெரிவிக்கிறது. காசாவில் விவசாயம், துறைமுகங்கள், மீன்பிடிப்பு, கப்பல்கள் அழிக்கப்பட்டதால பாலஸ்தீனத்துக்கான உணவு விநியோகம் துண்டிக்கப்பட்டுள்ளது. இதனை பயன்படுத்தி இஸ்ரேல் ராணுவம் பாலஸ்தீனம் மற்றும் காசாவில் உள்ள மக்களை கொன்று பழிவாங்குவதற்கு பசியை ஒரு அரசியல் மற்றும் ராணுவ ஆயுதமாக கையில் எடுத்துள்ளதாக அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. இஸ்ரேல் பாலஸ்தீன இடையான போர்ல இதுவரை 44,282 பேர் பரிதாபமாக பலியாகியுள்ளனர். மேலும் போர்ல சிக்கி 1,40,880 பேர் காயமடைந்துள்ளனர். இன்னும் சிலர் கட்டிட இடிபாடுகளில் சிக்கியுள்ளனர்.